வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday, happy Sunday. Sunday ஏன் சோகமாக சொல்கிறீங்களா? கடைங்க எதுவும் இங்கே கிடையாது. காலைல பால் வாங்க போகிறப்போ க எந்த கடையும் திறக்கல. வெளியே வந்து டப்பில் வச்சு பால் விற்றுருந்தாங்க. சரி, மீன் கடைக்கு போனால் ஒரு சின்ன கடையில் ஏகப்பட்ட கூட்டம், கடைங்களே இல்லை மேக்ஸிமம். சரி, மட்டன் கடைக்கு போனேன். என் மருமகன் வந்து ஈரல் கேட்டிருந்தாங்க. சிக்கன் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது அரை கிலோ வந்திருக்கு. அது மத்தியானம் எதனா பண்ணிவிடுவாங்க. சரி சொல்லிட்டு ஈரல் இன்றைக்கி வந்து ஈரல் வந்து கால் கிலோ வாங்கினாங்க, இரநூறுவா. வெறும் ஈரல், அந்த என்ன சொல்லுவாங்க, லிவர். ஓகே, அது வந்து கொஞ்சம் இருக்கிறதால இல்லை, அதுவும் காலி. வாங்குற வாங்குற மக்கள் வந்து இருக்கிறாங்க. சார் இவ்வளோ தான் சார் இருக்குது, இரநூறு தான் சார் இருக்குது. சரி தாப்பா சொல்லிட்டு ஈரல் வாங்கி வந்துட்டேன். அடுத்து பார்த்தா நுரையீரல். நுரையீரல் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது உடம்பு அவ்வளோ ஸ்ட்ரென்த் நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு பிடிக்கும், ஏன்னா அதில் முள்ளெல்லாம் எதுவும் இருக்காது, சாஃப்டாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து அது வாங்கிட்டேன். ஈரல் வந்து இரநூறுவா. நுரையீரல் அது வந்து டப்பா சொல்லுவாங்க, நுரையீரல் டப்பா, அது வந்து நூறுரூவா. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, நூறுரூவா கேட்டாங்க. சரி கொடுத்து வாங்கி வந்தேன். மதியானம் சிக்கன் இருக்குது. இப்போ அந்த நுரையீரல் இருக்கு இல்லையா, அதை வாங்கி வந்துட்டு ஒரு பத்து வாட்டி கழுவுனேன். நல்லா பத்து வாட்டி கழுவி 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 கழுவிட்டு குக்கரில் பத்து விசில் வர வச்சேன். வர வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது எதனா பண்ணலாம். என்ன பண்ணலாம், தோசைக்கோ இட்லிக்கோ தொட்டுக்கிற மாதிரி டக்குன்னு நுரையீரல் குருமா பண்ணி பார்க்கலாமா? வாங்க. ஈரல், இந்த ஈரல் வந்து இரநூறுவா. அவங்க எதனா பண்ணிப்பாங்க, மருமக பையன் வந்து அதை எதனா மிளகுத்தூள் மாதிரி போட்டு எதோ பண்ணிக்கிறேன்னாங்க. வந்து அதான் சொல்கிறேன், பத்து வாட்டி கழுவி பத்து விசில் வர வச்சு எடுத்து வச்சிட்டேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியாது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு. இதை இன்றைக்கி நான் குருமா செய்ய போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் குருமா செய்யலாம். என்ன சொல்கிறது, என்னமோ சொல்ல கொஞ்சம் மறட்டேன். ஆ, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய். மாயா கட் பண்ணி கொடுக்குறியா? சரி கொடு. பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். அதில் என்னென்ன போடணும்னு பார்த்துங்க.
ரெண்டு இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பட்டை, இந்த பேர் மறந்துட்டேனே, என்ன சொல்லுவாங்க, கடல் பாசியா ஏதோ ஒரு பாசி, இது ஒன்று, ரெண்டு ஏலக்காய், சாபூத்திரி, அவ்வளோதான். இது இது மட்டும் தான் நம்ம போட போகிறோம். ரெண்டே ரெண்டு தேங்காய் பதம் எடுத்துகிட்டு இருக்கேன். இது முதல்ல செஞ்சிடலாம். எண்ணெய் சூடாகணும்னா மொத்தத்தையும் போட்டுக்கலாம் நம்ம. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய். இந்த ரெண்டே ரெண்டு தேங்காய் பத்தை நான் மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி கொடுத்துட்றியா? ரைட், ஓகே. அரைச்சிட்டு சூடாயிடுச்சான்னு பார்க்குறேன். சூடாயிடுச்சு. ரெண்டு இலை, நான் சொன்ன எல்லா ஐட்டமும் போட்டுடலாம். நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் போட மாட்டேன், அவ்வளோதான். ஓகே, இப்போது ரெண்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா நல்லா வதங்கும். உப்பு கொஞ்சம் எடு. தீரா தீரா நெஞ்சில் இது கொஞ்சம் புடியேன், சுற்றினே இருக்குது. ஒரு கையில் கேமரா இருக்குது. ஸோ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு, நான் கடைசியில் உப்பே போட மாட்டேன், இதில் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். கரண்டி எடுத்துன்னு வரேன். மண்ணில் எங்கோ முக்கள் நிடந்திருக்க தடையே. நான் நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். நல்லா வதங்கினப்போ தலைவலிக்குது பயங்கரமாக. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நான் போட்டேன், அவ்வளோதான். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நம்ம வீட்டு குழம்புத்தூள் இல்லைன்னா தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போடணும். நான் எல்லாம் கலந்து வச்சுருக்கிறதால ஒன்றா போட்டேன். போட்டு நல்லா பிரட்டலாம். இந்த மாதிரி பிரட்டுற சமயத்தில் நம்ம வந்து ஒரு பத்து விசில் வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நுரையீரல் டப்பா, அதையும் நம்ம இதிலே போட்டுக்கலாம். இது நிறைய பேர் சில பேர் நல்லா இருக்காது வேஸ்ட்டுன்னுவாங்க. இதெல்லாம் செம்ம ஸ்ட்ரென்த் இருக்குது. ஓகே, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடக்க வைக்கலாம், அவ்வளோதான். இது ஒரு இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் கரெக்டாக இது ஒரு பத்து நிமிஷம், பத்தே நிமிஷத்தில் இந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போய்ட்டு கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நம்ம நம்ம இது வெந்துடுச்சு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் நான் டைம் பார்த்தேன், பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் திக்காகி கொஞ்சம் தலை தலைன்னு இருக்குது இல்லையா? கீழே அடி பிடிக்கல. இது வந்து அடி பிடிக்காது. இது ஒரு நான்ஸ்டிக், இது வந்து செராமிக், ஏதோ ஒன்று ஞாபகம் இருக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், உப்பெல்லாம் நான் கரெக்டாக பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றிக்கலாம். அம்மாடி முருகா, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசணும். தண்ணி எத்தனை வர இருங்க.
அவ்வளோதாங்க. இது ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், ஒரு கொதி. ரொம்ப திக்காக வேண்டாம், ரொம்ப தண்ணியாக வேண்டாம், மீடியமாக. எந்த வித மசாலாவும் போட தேவையில்லைங்க. நட்சத்திர சோம்பு, பட்டை, ஜாபுத்திரி, நான் சாபுத்திரி சொன்னால் ஜாபுத்திரி சொன்னால் தெரில, எல்லாமே ஒரு கொதி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியது, அவ்வளோதான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இது வந்து நம்ம குக்கரில் ஒரு பத்து நிமிஷம் வர வச்சிட்டோம். ஓகே, கொதிக்கிட்டோம். வந்துருச்சுங்க. மூடிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். நல்லா அந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு மேலே ஒருத்தான்னு பார்க்கலாம். அடித்து திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு தனியாக வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது தோசைக்கு சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு மெலிசாக ஒரு தோசை ஊற்றியாச்சு. மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கு, மண்ணில் எங்கும் நிறைந்திருக்க. அவ்வளோதாங்க. ரெண்டு தோசை. எங்கே காணும், ஆளை காணும். உள்ள துணி முடிச்சிருப்பாங்க நினைக்கிறேன். மாய் வரவா, இந்தா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. துணி மடிச்சுட்டு இருக்கியா?
ஆமாங்க.
இந்தா நீ முதல்ல சாப்பிடு, எப்படின்னு சொல்லு.
நீங்க சாப்பிட்றது தானேங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு அது தலை தலை தான் செஞ்சுருக்கேன். ஓகே, டேஸ்ட்டு மட்டும் எப்படின்னு பாரு. ஃபேன் சத்தம் ஜாஸ்தி இருக்குன்னு பரவாயில்ல.
பா, செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கேன். அவ்வளோதான். உள்ள துணி மடிச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. அங்கே செம்மையாக இருக்கு. நாங்கள் பாருங்கள், அதுதான் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பாருங்க, இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம பட்ட கஷ்டம்லாம் காணாம போடும். இதை பார்த்தீங்களா, அவ்வளோதான். வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் ஐயா நுரையீரல் நுரையீரலான்னு கேட்பாங்க. அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு ரெண்டு தோசை, ஒய்ஃப் ரெண்டு தோசை, அவ்வளோதான். தம்பி வந்து சாப்பிட மாட்டான், அவனுக்கு தேங்காய் சட்னி பண்ணி கொடுத்துருவேன். தேங்காய் உடச்சால போட்டு கடை ஒரு சட்னி பண்ணி அவனுக்கு கொடுத்துருவேன். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஐயோ தீங்க இருக்குது. தோசை சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் பண்ணுங்கள். Okay, thank you.